முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நமது உடலில் தெய்வீக ஆற்றல்கள் நித்தம் நிலைப்பெற்று நிலைத்திருக்க நாம் கையாள வேண்டிய ஓர் எளிமையான ரகசிய தாந்திரீக வழிமுறை சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, அடுத்து சொல்லக்கூடிய தாந்திரீக வழிமுறையை கையாள்வதற்கு அடியார்கள் ஏதேனும் ஒரு பழமை வாய்ந்த சிவ ஆலயத்தில் அமைந்துள்ள ஆலமர விருட்சத்தை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த ஆலமரம் அமைந்துள்ள இடத்தில் பௌர்ணமி திதியில் அடியார்கள் ஏதேனும் ஒரு புதிய செம்பு உலோகத்தால் தயாரிக்கப்பட்ட அண்டாவில் முழுமையாக தண்ணீர் நிரப்பி அந்த ஆலமரத்துக்கு அடியில் வைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அவ்வாறு வைக்கக்கூடிய அந்த அண்டாவில் இருக்கக்கூடிய தண்ணீரில் பௌர்ணமி ஒளியும் படும்படி இருக்க வேண்டும் என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அவ்வாறு பௌர்ணமி இரவு முழுவதும் ஆலமரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த செம்பு உலோகத்தால் தயாரிக்கப்பட்ட அண்டாவில் இருக்கக்கூடிய தண்ணீரை மறுநாள் சூரிய ஒளிக்கு முன்பதாக நமது இல்லத்திற்கு கொண்டு வந்து அந்த தண்ணீரை வடிகட்டி அடியார்கள் அந்த தண்ணீரை நீராட வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. இவ்வாறு தொடர்ந்து 48 பௌர்ணமிகளும் தடையில்லாமல் செய்து வர அடியார்களினுடைய உடலில் தெய்வீக ஆற்றல்கள் நித்தம் நிறைந்து இருக்கும் என்று ராவண தாந்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, இயற்கையாகவே ஆலமரம் என்பது சிவபெருமானின் வடிவமாகவும் பௌர்ணமி திதி என்பது அன்னையினுடைய வடிவமாகவும் கருதப்படுகின்றது. ஆக ஒருவருக்கு அம்மையப்பனினுடைய அருளாசி இணைந்து கிடைத்துவிட்டால் அவர்கள் நினைத்தது பரிபூர்ண அருளை பெற்றுவிடும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக்கொண்டு இந்த தாந்திரீக வழிமுறையை கையாண்டால் முழு பலனை பெறலாம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கருத்துரை பெட்டி என்று அழைக்கப்படுகின்ற கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல்ல இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.